Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மக்களே, நீங்கள் எல்லாமே இந்த வீடியோவோட தம்ப்நெயிலில் வந்து ஒரு விஷயத்தை பார்த்துருப்பீங்க. அதாவது என்னடா அவன் புதுசாக பாஜகவும் திமுக ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கும். இன்னொன்று, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய முதல் மாநாட்டில் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். அதாவது அவங்க பாசிசம்னா நீங்கள் என்ன பாயாசமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். அதற்கு பல்வேறு தரப்பினர் வந்து கொந்தளிச்சாங்க. அதாவது எது பாசிசம் எது பாயாசன்றதை இப்போ நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் எது பாயாசன்று உங்களுக்கு தெரியும். அதாவது மக்களே, தமிழக அரசியல் களத்தில் விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு நாளுக்கு நாள் ஏதேனும் ஒரு விவாதங்கள் உருவாகி கொண்டே தான் இருக்கிறது. அது விஜய் அவர் ஏதாவது ஒரு இடத்துல போய் பேசிட்டாலோ, விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாலோ, அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுகிறது. இன்னொரு பக்கம் என்னன்னா, விஜய் அவர்களை வந்து எப்படியாவது முடக்கிடணும், அவர்களுடைய அரசியலை வந்து நாம் சிதைச்சிடணும்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் வந்து முண்டி அடிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தினுடைய அணிகளுடைய பட்டியல் வெளியானது. அதாவது அணிகள்னா என்னன்னா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குன்னா கட்சி வந்து ஒரு மெயின், அதற்கு துணைநிலை அமைப்புகளாக சில அமைப்புகள் இருக்கும். அதாவது தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், மீனவர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, இது போன்ற பல்வேறு அணிகள் இருக்கு. அதே போல் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு 28 அணிகளை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள். இதுல வந்து இன்னைக்கு இந்த, அதாவது இவங்களை எப்படி சொல்றதுன்னா, பத்திரிகையாளர்ன்ற பேர்ல இருப்பாங்க, மூத்த பத்திரிகையாளர்ன்ற பேர்ல இருப்பாங்க, அரசியல் விமர்சகர்னு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நேரான ஒரு அடையாளம் இருக்காது. திமுக ஆதரவாளர் இல்லை அதிமுக ஆதரவாளர் அப்படின்ற பேரை வச்சுக்க மாட்டாங்க அவங்க. ஏன்னா அப்படி பார்த்தா தெரிஞ்சு போயிடும், அவங்களோட அரசியல்ன்றது தெரிஞ்சு போயிடும். இப்படி ஒரு பேரை வச்சுட்டா தெரியாதுல்ல அவங்களுக்கு. அதனால இப்படிப்பட்ட பேர்ல உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு விஜய் அவர்களை நோக்கி, விஜய் அவருடைய கட்சியை நோக்கி சில விமர்சனங்களை வந்து வச்சிட்டு இருக்காங்க. அது என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய பட்டியலை வந்து பட்டியல் அணின்னு ஒன்று இல்லை, அதாவது பட்டியலின மக்களுக்குன்னு ஒரு அணி இல்லை, சிறுபான்மையின மக்களுக்குன்னு ஒரு அணி இல்லை, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் ஒரு தனியாக அணி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சு அதை வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாத்துறாங்க. அதாவது மக்களே, இந்த ஊடகங்கள் வந்து கட்டமைக்கக்கூடிய ஒரு அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல். அதாவது நம்ம தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோக்களை சொல்லிட்டு தான் இருக்கோம், இதை தான் நீ பேசு பொருளாக மாற்றணும், இதை தான் நீ பேசணும்.
இப்படி ஒரு அஜெண்டாவை எடுத்து தான் அனைத்து ஊடகங்களும் பேசணும்னு ஒரு கட்டமைப்பு அரசியலை ஊடகங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த ஊடகங்கள் தான் இன்னைக்கு விஜய் மீது இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி, அதாவது இது என்னன்னா பட்டியலின மக்களையும் இந்த சிறுபான்மையின மக்களை வந்து தமிழக வெற்றி கழகம் பக்கம் திரும்பிடக்கூடாது, விஜய் பக்கம் அவங்க திரும்பிடக்கூடாதுன்னு ஒரு வேலையை பார்க்கறதுக்காக இந்த விவாதத்தை உருவாக்குறாங்க. இப்ப விஜய் அவர்களை நோக்கி கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. ஆனா முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி நாம் சில கேள்விகளை கேட்க வேண்டும். ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி பிறந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக இயக்கம். அந்த கட்சி தொடங்கி பல ஆண்டுகள் ஆகிறது. அந்த கட்சியில் அவர்கள் கொள்கை கோட்பாட்டின்படி செயல்படுகிறார்களா என்பதை அவர்களை நோக்கி நாம் சில கேள்விகளை கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம் இப்போது. அதாவது ஒரே ஒரு விஷயம்தான் மக்களே, ஒரு கட்சியில் வந்து ஒரு அணி இருக்கு அப்படின்னா அந்த அணி சுதந்திரமா செயல்படுதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி நம்ம என்ன கேள்வி கேட்க போறோம்னா, இப்ப நீங்க உங்களுடைய அணிகளை சரியாக நீங்க செயல்பட விடுறீங்களா? அதாவது திமுகல பல்வேறு அணிகள் இருக்காங்க. அந்த அணியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களையும் அந்த அணியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை நீங்கள் சரியான முறையில் செயல்பட விடுகிறீர்களா என்பதை நீங்கள் உங்களை நோக்கி கேட்டுக்கொள்ள வேண்டும். இது ஏன் நம்ம இப்படி சொல்றோம்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இந்த வேங்கைவயல் விஷயம். வேங்கைவயல் விஷயத்துல இப்ப நீங்க சொல்ற அதே பட்டியலின மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின நிர்வாகிகளை நோக்கி நம்மளும் கேள்வி கேட்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து குற்றவாளிகளாக இந்த சிபிசிஐடி சித்தரிச்சிருக்கு. இதற்கு எத்தனை பட்டியலின தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின தலைவர்கள், நிர்வாகிகள் இதை எதிர்த்து ஒரு கண்டனமோ அல்லது சமூக வலைதள பக்கங்களில் ஒரு பதிவோ இட்டிருக்கீங்க? கிடையாது. பாஜகவும் திமுகவும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல வந்து ஒன்னா இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா இப்ப இதே வேங்கைவயல் விஷயத்துல பாஜக இது குறித்து ஒரு வாய் திறந்து பேசினது கிடையாது. அதே போலதான் திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம என்ன கேள்வி கேட்கிறோன்னா, குறைந்தபட்ச தமிழ்நாடு முதல்வர் அந்த இடத்துக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு ஒரு ஆறுதல் கூறிட்டு வர்றதுல என்ன பிரச்சனை? இதே அரிட்டாப்பட்டியில வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அமையலை அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டு விழான்னு ஒன்று நீங்களே உருவாக்கி அங்கே போய் ஒரு அரசியல் பண்ணிட்டு வர்றீங்க. அந்த மக்கள் எவ்வளவு பெரிய துன்பத்துல இருக்காங்க யோசிச்சு பாருங்க. மலம் கலந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த குற்றத்தை செஞ்சவனை இன்னமும் கண்டுபிடிக்க முடியலன்ற வேதனையில இருக்க மக்களை போய் நீங்க சந்திச்சு கவலைப்படாதீங்க, நான் உங்களோட இருக்கேன் அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு வர்றதுல என்ன பிரச்சனை?
இதுதான் அதாவது விஜய் அவர்கள் வந்து சொன்னதுக்கு குதிச்சாங்கல்ல எல்லாமே. அதாவது அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு விஜய் கேட்டிருப்பாரு. அதற்கு ஆய் ஊயின்னு கத்துனவங்கெல்லாம் இதுதான் பாயாசம்னு தெரிஞ்சுக்கங்க தயவு செஞ்சு. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகள்ல பாஜகவும் திமுகவும் ஒரே நிலைப்பாட்டில் தான் செயல்படுகிறார்கள். எவ்வளோ விஷயங்களை சொல்ல முடியும், எத்தனையோ விஷயங்களை சொல்ல முடியும். ஏன் இப்ப கூட திருநெல்வேலியில ஏதோ ஒரு பிரச்சனை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளரை காவல்துறையானது ரோட்ல போட்டு மிதிச்சிருக்காங்க. அந்த அம்மா இன்னைக்கு ஆஸ்பத்திரியில இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிலைமைனா சாதாரண மக்களுடைய நிலைமையை நீங்க பாருங்க. ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சி, அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிலைமைனா, அதாவது அரசியலுக்கும் கட்சிக்கும் சம்பந்தமே இல்லாம எவ்வளவோ ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, அவங்களுடைய நிலையை நினைச்சு பாருங்க. இதுதான் நம்ம சொல்றோம். அதாவது இங்க வந்து ஒரு மெத்தனை இருக்கு, ஒடுக்கப்பட்ட மக்கள் தானே, என்ன அவங்களெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்கிறதா அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு மெத்தனம் இருக்கு. அதாவது தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு இடத்துல கூட சொல்லியிருப்பாரு, பல்வேறு நெருக்கடிகள் பல்வேறு மனக்கசப்போடு தான் இந்த கூட்டணியில் நாம் பயணிக்கிறோம், இதெல்லாம் தாண்டி ஏன் நம்ம இருக்கோம்னா அந்த மக்களுக்கு ஏதேனும் ஒரு அதிகாரம் கிடைத்து விடாதா என்பதற்காக நாம் இது போன்ற அரசியலை நான் இருக்க வேண்டியிருக்குன்னு தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு இடத்துல பேசியிருக்காரு. அதாவது அதிகாரம் என்பது மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் இது போன்ற கூட்டணிகளை நாம் தேர்வு செய்ய வேண்டியது உள்ளது. அது இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம். இன்னைக்கு கூட்டணியில் இருந்த போதும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கான்னு கேட்டா கிடையாது. அதாவது விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு அப்படின்னு ஒரு குழு இருக்கு. அந்த குழுவினுடைய வேலை என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் அது உயருதா இல்லை குறையுதா, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதுதான் இந்த குழுவினுடைய வேலை. இந்த குழுவினுடைய தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர். அவர் வந்து இதை வருஷத்துக்கு ஒருக்க இந்த கூட்டத்தை கூட்டணும். கூட்டத்தை கூட்டி அங்கங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு அவர் கலந்தாலோசிச்சு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா, அது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு இல்லை எந்த அளவுக்கு குறைந்திருக்குன்னு அவர் வருடம் வருடம் வந்து இந்த கூட்டத்தை கூட்டி இந்த பிரச்சனைகளை வந்து தலையிட்டு அவர் சரி செய்ய வேண்டும். இதுதான் அவருடைய வேலை. சரி, ஓகே, ஒரு முதலமைச்சராக இருக்கவர், அவருக்கு பல்வேறு பணிகள் இருக்கும். அதே வேற யாருக்காவது கொடுத்தா அந்த வேலையை வந்து சிறப்பாக பார்ப்பாங்கல்ல. அந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து சரியாக செயல்பட்டால் இது போன்ற பிரச்சனைகள், சாதி சார்ந்த பிரச்சனைகள் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு அதிகாரி வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காருன்னு ஒரு பயம் வரும். இன்னைக்கு சாதாரணமா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் போய் ஒரு காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அவருடைய பிரச்சனையை சரி செஞ்சுக்க முடியுதான்னு கேட்டா கிடையாது. முதல்ல கம்ப்ளைண்டே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதை நீ தாண்டா செஞ்சிருப்ப அப்படின்னு இன்னைக்கு மாற்றக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு வேங்கைவயல் விஷயத்திலே நடந்திருக்கு.
யோசிச்சு பாருங்க, தமிழகத்தையே உலுக்கிய வேங்கைவயல் பிரச்சனையிலே இன்னைக்கு இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் நடக்குதுன்னா, ஆங்காங்கே ஒரு சில கிராமங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? எனவே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, நீங்க விஜய கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க உங்க கட்சியோட கட்டமைப்பை சரியா இருக்காதுன்னு நீங்க முதல்ல உங்களை சுய பரிசோதனை செஞ்சுக்கங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் ஒரு வருஷம் தான் ஆகுது, சரிங்களா? புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு எவ்வளவோ தடுமாற்றங்கள் இருக்கலாம். கிட்டத்தட்ட 5-6 முறை ஆட்சி செய்த உங்களுக்கே இவ்வளவு தடுமாற்றம் இருக்கும் பொழுது புதிதாக வருபவர்களுக்கு தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். அதை அவர் சரி செய்து கொள்வார். அவரை நீங்கள் போய் அப்புறம் சுட்டி காட்டிக்கலாம். முதல்ல நீங்க உங்களுடைய கொள்கையில கோட்பாட்டுல சரியா இருக்கீங்களா நீங்க உங்களை முதல்ல சரி பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதுல ஒரு சில நண்பர்கள் வந்து இன்னைக்கு நம்மள குற்றம் சொல்றாங்க, என்னப்பா நீ தொடர்ச்சியா திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டிட்டு இருக்க, நீ தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட போறியா? நம்ம என்னைக்கும் அம்பேத்கருடைய கொள்கையில் தெளிவாக இருக்கிறோம், மக்களை நேசிக்கிறோம், அவ்வளவுதான். மக்களுடைய இன்னல்களை பார்க்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கோவம் வருது. மக்களின் பக்கம் இருந்து பாருங்கள், ஆட்சியாளர்கள் மீது உங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா யார் ஆட்சி பண்றாங்களோ அவங்கள தானே நம்ம கேள்வி கேட்க முடியும். அதிமுக போய் நம்ம கேள்வி கேட்க முடியுமா? அதிமுக ஆட்சி செஞ்சிட்டு இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அததான் யார் ஆட்சி செய்யறாங்களோ அவங்கள்ட்ட தான் நம்ம கேள்வி கேட்க முடியும். அவங்க தான் சரி செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க. எனவே நாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தானா, அதிமுகவா இருந்தானா, காங்கிரஸா இருந்தா பாஜகவா இருந்தா, பிரச்சனைகளை சரியான முறையில் கையாண்டால் நம் விமர்சனம் செய்ய போவதில்லை. ஆனால் அதை விட்டுவிட்டு பிரச்சனைகளை கைகட்டி வேடிக்கை பார்ப்பவரை நாம் கேள்வி கேட்டே ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம். எனவே கேள்வி கேட்போம். அதாவது இங்க வந்து நடுநிலைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நடுநிலைனா பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்பதுதான் நடுநிலை. நாங்க பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்கிறோம். இது வேங்கைவயல் விஷயத்துல மட்டும் கிடையாது. இதே இந்த சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனையை நம்ம அதே தான் நின்னோம். பரந்தூர் விமான நிலையத்துல அதே சொல்றோம். எந்த மக்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்களோ அவர்களுடைய பக்கத்தில் நிற்க வேண்டியது, அதுதான் சரியான நடுநிலையாக இருக்கும் என்பது எங்களுடைய கூற்று. எனவே அந்த நடுநிலையாக இருப்பதால் நாம் ஆட்சியாளர்களை கேள்வி கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம். அதை தவிர நாம் வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நாம் விமர்சிக்க போவதில்லை. எனவே நாம் அதிகாரத்தில் இருப்பவர்களை நிச்சயமாக கேள்வி கேட்போம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.